மார்ச் பதினெட்டு தேய்பிறை சதுர்த்தி திதி. தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் கூட விரதத்தில் மிக சிறந்ததும் பழமையானதும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தியில் ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் கையில் இருந்தால் போதும், ஏழே நாட்களில் நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சங்கடம் அப்படின்னா துன்பம் அப்படின்னும், ஹர அப்படின்னா ஒழிப்பது அப்படின்னும் பொருள். சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா நமக்கு சங்கடங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுதலை, அதாவது துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பொருள்படுது. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த தேய்பிறை சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ஆரம்பித்த நேரம் பார்த்தோன்னா பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பத்தி எட்டு மணிக்கு இந்த சதுர்த்தி திதி துவங்கி இன்று செவ்வாய்க்கிழமை மார்ச் பதினெட்டாம் தேதி இரவு எட்டு நாற்பது மணி வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்குது. அதற்கு பிறகு தான் பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. அதனால் இந்த மார்ச் பதினெட்டாம் தேதி சதுர்த்தி வழிபாடு செய்கிறவங்க தாராளமாக செய்யலாம். அதிலும் குறிப்பாக ஒரு ரூபாய் நாணயம் கையில் இருந்தால் போதும், நம்ம நினைத்தது, நம்ம பிரார்த்தனையாக வைப்பது, நம்ம வேண்டது எதுவாக இருந்தாலும் விநாயகப் பெருமான் ஏழே நாட்களில் நடத்தி வைப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. சங்கடஹர சதுர்த்தி விரதத்தினால் நற்பலன் நிறைய பேர் அடைந்திருக்காங்க. ஹனுமன் சீதையை கண்டது, தமயந்தி நலனை பார்த்தது, அகலிகை கௌதமரை அடைந்தது, பாண்டவர்கள் துரியோதனனை வென்றது, இப்படி பல நிகழ்ந்ததும் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால் தான் அப்படிங்கிறதுனால இந்த சதுர்த்தி விரதம், அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி விரதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த அற்புதமான நாளில் காலையிலேருந்து விரதம் இருந்து, சாப்பிடாம விரதம் இருந்து விநாயகப் பெருமானை நினைத்து விரதம் இருக்கிறவங்க தாராளமாக இருக்கலாம். அப்படி முடியாதவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க இந்த மாதிரி பால் பழம் எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். மாலை ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது விநாயகப் பெருமான் படத்திற்கு அல்லது சிலைக்கு முன்பாக தனியாக ஒரு அகல் தீபத்தில் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி இந்த ஒரு வழிபாடை நம்ம செய்யணும். நெய்வேத்தியமாக விநாயகப் பெருமானுக்கு பிடித்தமான பூரண கொழுக்கட்டையும் சுண்டலும் செய்து வைத்து நெய்வேத்தியமாக வழிபடலாம். அப்படி செய்ய முடியலை அப்படிங்கிறது பட்சத்தில் ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபட்டாலும் எளிமையாக நம் விரதத்தை, நம் சங்கடங்களை மிக சுலபமாக தீர்த்து வைப்பார் எம்பெருமான் விநாயகப் பெருமான்.
இந்த ஒரு வழிபாடு செய்வதற்கு ஒரு ரூபாய் நாணயம் கையில் இருந்தால் போதும். நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக் விளக்கு ஏற்றி விட்டு விநாயகப் பெருமானுக்கு முன்பாக ஆசனம் விரித்து அதில் உட்காந்துக்கிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வலது உள்ளங்கையில் வைத்து மனதாக நம்பிக்கையாக எந்த ஒரு வழிபாடு எந்த ஒரு பிரார்த்தனை நிறைவேணுமோ அப்படின்னு நம்ம மனதார நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலை மனதில் நினைத்து விநாயகப் பெருமான்கிட்ட மனதார நம்பிக்கையோட அந்த பிரார்த்தனையை விநாயகப் பெருமான் காலடியில் வைக்கிறோம். இதிலிருந்து எங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கணும், அதிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு எந்த வேண்டுதலை வைக்கிறோமோ அதை மனசார நம்பி நம்பிக்கையோட அதை தீர்த்து வைப்பார் விநாயகப் பெருமான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு வேண்டுதலை கையில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம வேண்டிக்கணும். வேண்டி முடித்து நம்பிக்கையோட இந்த ஒரு மந்திரம் இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கை செய்யணும். அந்த மந்திரம் ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்துட்டு நம்ம கையில் வச்சிருக்கும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகப் பெருமான் காலடியில் நம்ம சமர்ப்பணம் செஞ்சிடலாம். சதுர்த்தி திதி முழுவதுமே அந்த ஒரு ரூபாய் நாணயம் அங்கேயே இருக்கட்டும். நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக ஏழே நாட்களில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை விநாயகப் பெருமான் வழங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு விஷயமும் வீண் போனதாக சரித்திரமே கிடையாது. இந்த சதுர்த்தி திதியை தவற விடாமல், அதுவும் தேய்பிறை சதுர்த்தி திதியை தவற விடாமல் நம் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து கொண்டு எது நிறைவேறுமோ, எந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோமோ அந்த வேண்டுதலை விநாயகப் பெருமான் காலடியில் வைத்து நம் வேண்டுதல் ஏழே நாட்களில் நிறைவேற்றி கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.